திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சூழ்ந்தேன்ற துக்கவினை சேர்ந்தூன்று மப்பிள் வளர் தூண் போன்ற இக்குடிலும் உலகூடே சோர்ந்தூய்ந்து மக்கினியில் நுண் சாம்பல் பட்டுவிடு தோம்பாங்கையுட்பெரிது முன்னராமே வீழ்ந்தீண்டி நற்கலைகள் தான் தோண்டி மிக்க பொருள் வேண்டீங்க இட்டு வர குழுவார் போல் வேம்பாங்கு மற்ற வினையாம் பாங்கு மற்ற விளை வாம்பாங்கில் நற்கழல்கள் தொழ ஆலாய் வாழ்ந்தான்ற கற்புடைமை வாய்ந்தாய்ந்த நற்றவர்கள் வான் தோன்று மற்றவரும் அடிபேண மான் போன்ற பொற்றொடிகள் தான் தோய்ந்த நற்புயமும் வான் தீண்ட உற்றமயில் மிசையேறி தாழ்ந்தாழ்ந்த மிக்க கடல் வீழ்ந்தீண்டு வெற்பசுரர் சாய்ந்தேங்க உற்றமர்செய் வடிவேலா தான் தோன்றி அப்பர் குடி வாழ்ந்தீன்ற நற்புதல்வ தான் தோன்றி நிற்கவல பெருமாளே.